திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
அசுரர்களை வதம் செய்து நல்லவர்களை காப்பதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய பைரவரை அஷ்டமி நாளில் வழிபடுவது சிறப்பான பலனை கொடுக்கும். அஷ்டமி நாளில் எந்த காரியம் செய்யாவிட்டாலும் பைரவரை வழிபடுவது நல்லது. தீய சக்தியை அழித்து நன்மைகளை தந்தருள்வார் பைரவர் என்பது ஐதீகம். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் பைரவருக்கு சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் ஆலயங்களில் நடைபெறும். அதேபோல் அஷ்டமி நாளில் சில ஆலயங்களில் ராகு காலத்தில் பைரவருக்கு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் செய்யப்படுவது வழக்கம். பொதுவாகவே ராகு கால வேளையில் விளக்கேற்றி துர்க்கை பூஜை செய்வது மகத்துவமானது என்பார்கள். அப்போது துர்கா தேவியை நினைத்து எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அஷ்டமி அன்று துர்கா தேவியுடன் அஷ்டமிக்கு உரியவரான பைரவரை மனதார வழிபட்டால் மகத்தான பலன்கள் நிச்சயம். சொர்ணாகர்ஷண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்கிர பைரவர் என பல பெயர்களில் பைரவர் அழைக்கப்படுகின்றார். கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வீட்டில் உள்ள தீய சக்திகள் அனைத்தும் தெரித்து ஓடிவிடும். தொடங்கிய செயல்கள் வெற்றியடையும். எதிரிகள் குறித்த பயம் விலகும். எதிரிகள் வீரியம் இழந்து போவார்கள் என்பது நம்பிக்கை. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.